Welcome to Joy Kitchen. Joy Kitchen பார்க்குற அனைவருக்கும் நன்றி. வாங்க, இன்றைக்கி வாழைக்காய் வறுவல் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு வாழைக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக சின்ன நீட் நீட்டமாக கட் பண்ணும்போது வாழைக்காய் வறுவல் செஞ்சால் பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு காஞ்சிட்ருக்க எண்ணெயில் போட்டு நல்லா கலந்து விட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெயில் பொரித்து எடுக்கும்போது இந்த வறுவல் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வாழைக்காயும் பாருங்கள் வெந்துருச்சு. இப்போ இதுக்கு வந்து மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 5-6 பூண்டு, இஞ்சி சாரி சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ எண்ணெயில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலாவையும் போட்டு ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டு கொஞ்சமாக ஜார் அலசின தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு இதுக்கு மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே வாழைக்காயில் உப்பு போட்டிருக்கு. போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வர வரைக்கும் மசாலாவை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே நல்லா எல்லா பக்கமும் பரப்புன மாதிரி வச்சு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிரும். கடைசியில் கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான வாழைக்காய் வறுவல்.